ஹாய் காய்ஸ், கடல் தண்ணியில டீ போட போறோம். என்னது கடல் தண்ணியில டீயா அப்படின்னா கேட்காதீங்க. இன்னைக்கு அதுதான் கண்டென்ட். ஒட்டக பால்ல டீ குடிச்சிருப்பீங்க, கழுத பால்ல டீ குடிச்சிருப்பீங்க, ஏன் மாட்டு பால்ல கூட டீ குடிச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நம்ம கடல் தண்ணியில டீ போட்டு குடிக்க போறோம். அதுவும் கடற்கரையில வச்சே போட போறோம். வாங்க, ஃபர்ஸ்ட் அடுப்பு செட் பண்ணுவோம். இதான் ஒரு கல்லு கிடக்கு, இந்த கல்லை எடுத்துட்டு அடுப்பு செட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். அப்பா கல்லு பயங்கர ரேட்டா இருக்கமா, ஆனா சின்ன போக வந்திருக்க வேண்டியதுதான். அடுப்புக்கு செட் பண்ணியாச்சு. ஆஹ் அடுப்பு ஓகே, இதான் நம்மளோட அடுப்பு. விறகு பிறக்கிட்டு வந்துருவோம் வாங்க. ஏதாவது வித்தியாசமா பண்ணாலும் அந்த ஊரே நம்மளை திரும்பி பார்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரைட்டு, நம்ம ஏதாவது வித்தியாசமா பண்ணிடுவோம்டாப்பா அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன். கடல் தண்ணியில டீயை போட்டு கஸ்டமர்ஸ் இழுத்துருவோம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. அப்படியே என்னோட டஃப்னஸ்க்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. யாரும் பண்ணாத ஒரு விஷயத்த வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் பண்ண போறேன். ஸோ எனக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோலாம் தீ பிடிக்குமான்னு தெரியல, பார்க்கலாம். கொஞ்சம் விறகுகளை உடச்சி எடுத்துக்கலாம். விறகுகள் உடைச்சாலே போதும். இது எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நாகர்கோயில்ல சங்குத்துறை பீச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த பீச்சுக்கு விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ கொஞ்சம் விறகு கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி இதெல்லாம் எளிதில் தீ பட்டுரும். நம்ம இதை வச்சு இன்னைக்கு அப்ப தீயை கொளுத்திடலாம். ஓகே, தீ கொளுத்துறதுக்கான இது ரெடி ஆயிருச்சு. வாங்க நம்ம அடுப்பு கிட்ட போவோம். ஸோ விறகெல்லாம் கிடைச்சிருச்சு. தீ கொளுத்துறதுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். ஆஹ் அப்புறம் இது ஒரு பேப்பர் ரெடி பண்ணிக்கலாம். பேப்பர் எடுத்து வச்சு வீட்டுல இருந்து பேப்பர்லாம் கொண்டு வந்திருக்கேன். தீ கொளுத்தணுமே, கஷ்டமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதே நம்ம பேப்பருக்குள்ள வச்சுக்கிட்டு இதே மேல வச்சுக்கிறோம். அப்ப கொஞ்சம் தீ கொளுத்து ஈஸியா இருக்கும். ஓகே காய்ஸ், அடுப்பு ரெடி பண்ணியாச்சு. இனி நம்ம டீயை போட வேண்டியதான் வேலை. வாங்க டீ போட தண்ணி பிடிச்சிட்டு வருவோம் ஃபர்ஸ்ட். எனக்கு கடற்கரைனாலே கொஞ்சம் பயம். இதே ஓடி இருந்தோம்னா கடல் கிட்ட கிட்ட வந்து ஓடி இருந்தோம்னா அப்புறம் அதான் பாருங்க எப்படி அடிப்பாங்க. உங்க ஊர்ல இந்த நேரம் கடற்கரை எப்படி இருக்கு? ஏன்னா இப்போ பொங்கல் புயல், அந்த புயல், இந்த புயல்லாம் வருது. நாங்க எப்படி வருது பாருங்க. எனக்கு இதை பார்த்தாலே ஒரு பயமா இருக்கு. என்னன்னா புயல்லாம் நிறைய வருதுங்க இல்ல, அதனாலதான் ஒரு பயம், வேற ஒண்ணும் இல்ல. ஸோ இதை கண்டிப்பா நீங்க யாரும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன். ஸ்விம்மிங் தெரியுமாடா?
எனக்கு ஸ்விம்மிங் தெரியும்.
தெரியுமா? இந்த பையனுக்கு தெரியுமா? அப்புறம் செத்தா என்ன காப்பாத்திடுவான். காப்பாத்தி வீட்டுல வந்து சேர்த்துருவல.
என்ன கடலுக்குள்ள காப்பாத்த முடியாது, உள்ள போயிருவேன்.
கடலுக்குள்ள காப்பாத்த முடியாதா? இது வேற அநியாயம் தான்.
நீ உள்ள போனா நான் ஓடிடுவேன்.
உள்ள போனா ஓடி யாரையா விட்டுட்டு வேறா வந்தனக்கு வேணா அந்த என்ன விட்டுட்டு போயிருந்தா போச்சு. இது அதான் பயங்கரமா வருது. நின்னுக்கோ. ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு எவ்வளவு பயப்படுறது பாருங்களேன். கடற்கரையில ஒரு vlog எடுக்கிறவங்க கூட நான் இவ்வளவு பயப்படல. தண்ணி குடிக்கிறதுக்கு தான் நான் இவ்வளவு பயப்படுறேன். ஸோ போதும், ஓரளவுக்கு தண்ணி பிடிச்சிட்டேன். இந்த இந்த குவான்டிட்டி நமக்கு போதும். ஒரு கப்பு தான் டீ போட்டு ட்ரை பண்ண போறோம். சரி வாங்க, நம்ம அடுப்பு வச்சிருக்க இடத்துக்கிட்ட போகலாம். இது நமக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா அப்ப அந்த மேன் வர்சஸ் வைல்டுனா எப்படி வாழ்ந்துருப்பான் பாருங்க. ஏன்னா இனி அடுப்பை கொளுத்தணும். யோசிச்சு வர்றாங்க. மேன் வர்சஸ் வைல்டு பாத்திருக்கியா? பாத்திருக்கியா? மேன் வர்சஸ் வைல்டு எல்லாம் பாத்திருக்கியா?
இல்ல.
ஓகே, இனி அடுப்புல வச்சாச்சு.
கடலில் டீ குடித்த Rajesh யூடியூபரை
ஆமா, கடலில் டீ குடித்த Rajesh பாலிமர் சொல்லுவாங்க. அப்பா பாலிமர் கடற்கரையில வீடியோ எடுத்தது என்ன கொஞ்சம் ட்ரெண்ட் பண்ணி விட்டுரு. ஏன்னா ஃபாலோவர்ஸும் இல்ல, சப்ஸ்கிரைபர்ஸும் இல்ல, மிஞ்சி போனா பதினையாயிரம் ஃபாலோவர்ஸ் தான் வந்திருக்கு, அவ்வளவுதான். ஸோ ஏதோ அந்த பாலிமர் நியூஸ் என்ன கொஞ்சம் ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்கேன். டீ பிடிக்காதா?
தெரியல,
பிடிச்சிட்டுனா பிரச்சனை இல்லை. இவ்வளவு வீடியோ கஷ்டப்பட்டு
அதான் பெட்ரோல் ஏதாவது கொண்டு வந்தீங்களான்னு கேட்டேன்.
பெட்ரோல் தான் எங்க வீட்டுல பிடிக்கலான்னு பார்த்தா அந்த ஸ்கூட்டி சாவியா காணல. வேற எந்த வண்டியில இருந்து என்னால பிடிக்க முடியாது. இப்போ உள்ள வண்டியெல்லாம் ஃபியூல் வித்தியாசம் இல்லடா. நல்லா புகை போகுது பாருங்களேன். ஆனா அந்த புகை மட்டும் தான் போகுது, தீ பத்த மாட்டேங்குது. சரி, ஒரு வழியா தீ பிடிச்சிருச்சு. ஆஹ் வச்சாச்சு, தீ ஓரளவுக்கு பிடிச்சிருச்சு. டீ தூள் சீனி எல்லாம் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தேன். கொஞ்சம் தண்ணி குடிச்சோடனே போட்டு ட்ரை பண்ணிட்டு போயிடுவோம். ஓகே,
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப்பு காப்பிக்கு அரை கிலோ சீனி கொண்டு வந்திருக்காரு பாருங்க.
அரைக்கல ஏ எவனும் சாராய காய்ச்சலான்னு பிடிக்காம இருந்தா சரி. என்னன்னா கீழே பத்துது, மேல பத்த மாட்டேங்குது. அதான் பிரச்சனை, ஏன்னு தெரியல. நானும் எவ்வளவு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். டீ போட்டு குடிப்பதான்னு தெரியல. இல்லைன்னா ஒரு பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கேன். வேற அதனால அதுதான் சொல்யூஷன். டீயை போட்டு அதுல வந்து நான் அந்த பிஸ்கட்டை தான் முக்கி சாப்பிடணும்னு நினைச்சேன். எனக்கு கடைசியில கடல் தண்ணியில பிஸ்கட்டை முக்கி தின்னுட்டு போறவராக இருக்கும்னு நினைக்கிறேன். கடல் தண்ணியில டீ போட்டு குடிக்கிறவராக இருக்காதோ இன்னும் தெரியல. நீ என்ன சொல்ற? போடுவோமா இப்படிடா தம்பி?
ஓடுவோம், ட்ரை ட்ரை பண்ணுவோம்.
பாரு, நல்ல தீ எரியுது பாரு. இது என்ன நேரம் தெரியல நமக்கு.
ரெண்டு ஆட்டுக்குட்டி போட்டு
காத்து அந்த அளவுக்கு, காத்தே கடவுள் மாதிரி நானும் சொல்ல போறேன். காத்தே சற்று ஓய்வாயிரு, கடலே சற்று ஓய்வாயிரு. ஏன்னா நான் பைபிள்ல இதை படிச்சிருக்கேன். இயேசு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல சொல்லுவாராம், காற்றே சற்று ஓய்வாயிரு, கடலே சற்று ஓய்வாயிருந்தோன்னா என்ன ஆயிருமான்னா அது வந்து அப்படி சைலண்ட் ஆயிருமா. பாப்போம் சைலண்ட் ஆகுதான்னு. கடவுளே உங்களை நம்பிதான் சொல்றேன், இந்த தீ நல்லா பிடிச்சி டீயை போட்டு நான் வீட்டுக்கு போகணும். சொல்லி வாய வரல, கடவுள் எவ்வளவு புண்ணியம் பண்றாரு பாருங்க. பாருங்க, அவ்வளவு காத்துல இவ்வளவு நேரம் தீ எரியாம இருந்துச்சு. இப்ப பாருங்க, நல்லா தீ எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்படி குபு குபு குபுன்னு எரியுது பாருங்க. எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு பாருங்க. ஒரு லைக்குக்கு சப்ஸ்கிரைபுக்காக எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. கையெல்லாம் எரியுது, வேற ஆப்ஷனே இல்ல. கண்ணு அங்க இங்கேயுமா பறக்குது. இருந்தாலும் வேற வழி இல்லாம கையில வச்சு சூடு பண்ண வேண்டியிருக்கு. எடுத்த சவரம் முடிச்சே தீ வேண்டாம். கஷ்டப்பட்டு கடல் தண்ணி சூடாயிருச்சு. இங்க வந்து பாடுறான் உள்ள பப்புள் பப்புள்ஸா வருது பாருங்க, சூடாயிருச்சு. இனி நம்ம டீ தூளை போட்டுருவோமா? டீ தூளை போட போறோம். ரொம்பலாம் போட போறது இல்ல, கொஞ்சம் தான் போடணும். ஏன்னா நம்ம டீ தூள் வரைக்கும் அங்க இங்கேயுமா பறக்குது. ஓகே, டீ தூளும் போட்டாச்சு. டீ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேடா, ரெடி ஆகிட்டு வரைக்கும் தெரிஞ்சு ஒரு வழியா. ஆனா அந்த கடல் காத்துக்கு இந்த மண்ணு பாருங்க, அப்படி உழுது உள்ள தண்ணிக்குள்ளே மண்ணு பயங்கரமா இருக்கு தெரியுமா? அப்பா, என்ன மண்ணு உழுது. தீ நல்லா கொதிச்சு வருது, தீ நல்லா எரியுது. நம்ம கேமராமேன் தம்பி என்னன்னா அங்கேயும் பாரு சுத்திட்டு வரலாம். ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் ஹாய். நல்லா கொதிச்சிருச்சு, கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இனி நம்ம குடிச்சிட வேண்டியதான்.
ரெண்டு பாட்டு
எப்படியோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் மண்ணு இதெல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு டீ ரெடி பண்ணிட்டேன்.
கப்புக்குள்ள கூட அவ்வளவு மண்ணு போயிருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு கடல் காத்து அடிக்குது. நம்ம வந்து கடற்கரையில சர்வைவல் பண்றது எப்படி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். கப்பை எடுத்துட்டு வந்தாச்சு. நான் உஷாரா என்ன பண்ணிட்டேன்னா, எங்க அம்மாட்ட சொல்லும் போது எங்க அம்மா சொன்னாங்க, நீ அரிப்பு கொண்டு போ, கடற்கரையில ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க. அரிப்புலாம் கொண்டு வந்தேன். ஸோ காப்பியை ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாருங்க எவ்வளவு மண் இருக்கு பாருங்க. அவ்வளவுமே மண்ணா டீ தூளா அப்படிங்கிறது தெரியல. ஃபைனலா அரை கப்பு டீ ரெடியா இருக்கு. இனி நம்ம சீனியை போட்டு கலக்கி பார்ப்போம். இதுக்காக நிறைய சீனிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க. ஓகே, ஒரு கையில இருந்து கொஞ்சம் சீனியை போடுவோம். தீ எரியல தீ எரியலன்னு கஷ்டப்பட்டோம். இப்போ இருந்து தீ எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. கொப்ப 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 கொப்பன்னு பயங்கரமா எரியுது பாரு. தீ எரியலன்னு தேடின நேரம் எரியல. ஸோ நான் ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு வர மறந்துட்டேன். ஸோ சீனியை எப்படி விட்டு கலக்குவானே. காய்ஸ் ஃபைனலா கடற்கரைக்கு வந்து டீ போட்டோம். ஒரு அரை கப்பு டீ ரெடியா இருக்கு. ஓகே, ட்ரை பண்ணுவோம். சரியான உப்பு. ஒரு பாக்கெட் சால்ட்டை போட்டா என்ன இருக்குமோ அந்த அளவுக்கு உப்பா இருக்கு. பயங்கரமா இருக்குடா. ட்ரை பண்ணி பாரு எப்படி இருக்கு. வாங்கியிருக்காக விட்டதான் விஷயம். டேஸ்ட் எப்படி இருக்குடா சொல்றா, ரிவ்யூ சொல்றா. சரி, படு மோசம்.
படு மோசம்.
டேஸ்ட் நல்லா இல்லை. இதே கொஞ்சம் நம்ம வித்தியாசமா ட்ரை பண்ணி பார்ப்போமா? இனி ஆஹ் வித்தியாசமான நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொண்டு வந்தேன். இந்த பிஸ்கட் பாக்கெட்ல முக்கி சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, ஆ அப்பவுமே வாயில வைக்க முடியல, அந்த அளவுக்கு உப்பா இருக்கு. கடல் தண்ணி வந்து இவ்வளவு உப்பா இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. கடல் தண்ணி உப்பு தான், ஆனா இவ்வளவு உப்பா இருக்குன்னு எதிர்பார்க்கல. சரியான உப்பு. நான் இதுவா எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் அந்த உப்பு டேஸ்ட் வந்து நாக்குல நின்னுகிட்டே இருக்கு. அது வந்து ஒரு ஃபீல் பண்ணாதான் தெரியும் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இவர் என்ன கூட்டிட்டு வந்து கொல்ல பாக்காரு, பாத்துக்கிட்டுங்க. டீ தந்து கொல்ல பாக்காரு.
டீ தந்து கொள்ள பாக்குறாரு அப்பா. இந்த மாதிரிலாம் நீ டைப்ல ட்ரை பண்ண மாட்டாங்க. ஏன்னா டாஸ்க் வீடியோ நிறைய பண்ணுவானுங்க பாத்திருக்கியா? அப்ப அவனுங்க எப்படி பண்ணுவானுங்க யோசித்து பாரு. அடுத்த vlog என்ன பண்ணலாம் அப்படிங்கறதையும் மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணுங்க. டாடா.